பாரத சேஷ்த்திரம் பரதநாட்டிய பள்ளியின் மூன்று மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம். சென்னை அண்ணா சாலையில் உள்ள ராணி சீதை அரங்கத்தில் பாரத சேஷ்த்திரம் பரதநாட்டிய பள்ளியில் பரதம் பயின்ற மூன்று மாணவிகளின் பரதநாட்டிய அரங்கேற்றம் மிக பிரமிக்க வைத்தது. இந்த பரதநாட்டிய அரங்கேற்றத்தில் தலைமை விருந்தினராக தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரியின் முன்னாள் ஆளுநர் திருமதி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் திராயி பரதநாட்டிய பள்ளி இயக்குனர், சென்னை சர்வதேச நடன கூட்டணி தலைவர், ஸ்ரீ சங்கரா டிவி தரிகிடத்தோம் இயக்குனர் கலைமாமணி டாக்டர் ராதிகா ஸ்ரீராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியினை கண்டுகளித்தனர். மேலும் பரதநாட்டிய அரங்கேற்றம் பெற்ற மாணவிகள் திவ்ய தர்ஷினி, தியா, நிக்கிதா ஆகியோர்களை வாழ்த்தி, இன்னும் இவர்கள் பல சாதனைகளை படைக்க வேண்டும், மென்மேலும் இந்த கலையை தொடர்ச்சியாக நீங்கள் பயின்று வர வேண்டும் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் சென்னை கோமளீஸ்வரன்பேட்டை பாஜக முக்கிய நிர்வாகிகள் கஜபதி, சோமசுந்தரம், சிவானந்தம், விஜயகுமார், பத்மநாபன், மார்க்கெட் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பரதநாட்டிய கலைஞர்களை வாழ்த்தி மகிழ்ந்தனர். மேலும் இவர்களை பாரத சேஷ்த்திரம் நடனப்பள்ளியின் இயக்குனர், பரதநாட்டிய அரங்கேற்றம் நடைபெற்ற மாணவிகளின் பெற்றோர்கள் டாக்டர் பி ஜீவரத்னம், திருமதி ஜே யமுனா, எஸ் பாலசுந்தரம், திருமதி பி மாலதி, சாப்பிட்டியா we Sadasivam, திருமதி எஸ் ஜோதி ஆகியோர் வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் அரங்கேற்றம் நடைபெற்ற மாணவிகளின் குடும்பத்தினரும் உறவினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சிறப்பான மேடை. ஏன்னா ஒரு அரங்கேற்ற மேடை மாலையாக இன்று மலர்ந்திருக்கிறது. அதுக்கு கூடுதல் சிறப்பு. டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று வந்து இந்த நடனமணிகளுக்கு ஆசி கூறி அவர்களை கௌரவித்து சென்றது ரொம்ப மகிழ்ச்சி. அவர்களுடன் நானும் இந்த மேடையில் இணைந்ததற்கு பெருமைப்படுகிறேன். பாஸ்கர் அண்ட் பவானி இவங்களை பற்றி சொல்லணும்னா பல ஆண்டுகளாக எனக்கு இவங்களுடன் பழக்கம். அண்ட் இவங்களுடைய உழைப்பு அண்ட் டெடிகேஷன், அந்த பேஷன், அந்த கலைக்காக அவ்வளோ தன்னை அர்ப்பணித்து கொண்டு இந்த பரத கஷேத்ராவை உருவாக்கி இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இதில் என்ன எப்போவுமே பஞ்சாமிர்தம் வந்து ஒரு தனி சுவை தானே. அந்த மாதிரி பல ஸ்டைல்ஸ் ஆஃப் பரதநாட்டியத்தோட சங்கமம் இவங்க. ஏன்னா பல்வேறு குருமார்கள், ஒவ்வொரு குரு கிட்டேயும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்கும். அந்த best of everything both of them have. So அவங்க சேர்ந்தது வந்து ரொம்ப ஒரு இனிமையான சங்கமம். ஒரு ரொம்ப அழகாக ஒரு மூணு குழந்தைகள் வித்தியாசமான இது ஒரே சிஸ்டர்ஸ் கூட இணைந்து இன்று ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த கொரியோகிராஃபிங்கிறது, நடன அமைப்பு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அண்ட் அவங்க காஸ்டியூம்லேருந்து அவங்க ஜுவல்லரியிலேருந்து அதுதான் அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. பாஸ்கரன் பவானியோட ஸ்பெஷாலிட்டி வந்து அது ஒரு தனித்தன்மை. யூஷுவல் பரதநாட்டியத்துக்கு போடுற மாதிரியும் இருக்கும், ஆனால் அது வித்தியாசமான அவங்களுடைய ஸ்பெஷல் டச் இருந்தது. அந்த தலைசாமான்லேருந்து அந்த எல்லாத்துலேயுமே அந்த கொரியோகிராஃபிலையும் அந்த மூணு பேருக்காக அந்த வடிவமைப்பு வந்து ரொம்ப ப்ரில்லியன்ட். அண்ட் ஒருத்தி ஒன்று பண்ணும்போது இன்னொன்று ஒன்று அவளை காம்ப்ளிமெண்ட் மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப அழகு. எல்லா ஐட்டம்ஸும் அழகு. அதுவும் சலமையில் வந்து ரொம்ப கஜேந்திர மோட்சமாக இருக்கட்டும், இந்த திரௌபதி கதையாக இருக்கட்டும், ரொம்ப இழுத்து பண்ணாமல் ஒரு குறுகிய காலத்துக்குள் ரொம்ப அழகாக அந்த கதையை இஃபெக்டிவாக கொண்டு வந்தது தான் இதன் சிறப்பு. அண்ட் குழந்தைகளை பற்றி சொல்லணும்னா ரொம்ப கான்ஃபிடென்ட் டான்சர்ஸ். அரங்கேற்றம்ங்கிறது முதல் நிகழ்ச்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குழந்தைகளை பார்த்தா பல முறை மேடையில் ஏறிய அனுபவம் பெற்ற நடனமணிகள் மாதிரி இருந்தாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ். அண்ட் எல்லாரும் அழகாக சிரித்த முகத்தோடு அண்ட் நீட் அங்கசுத்தம், கை கால்கள்லாம் நீட்டாக அந்த ட்ரைனிங். அவங்க மூணு பேருமே அழகாக இந்த ஸ்டேஜை ஆக்கியூபை பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஒரே இடத்துல ஆடாமல் அதுக்கு நிறைய இந்த மாதிரி ஆக்கியூபை பண்ணி ஆடுறதுக்கு நிறைய ஸ்டாமினா வேணுங்க. பல ஆண்டுகள் வந்து ஒரு குருமார்களிடம் ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்து வந்தால் தான் இந்த பர்ஃபெக்ஷன் வரும். அண்ட் மூணு பேரும் ஒரு பெரிய சேவை பூஜை பண்ணியிருக்காங்க இந்த நடனமணிகள். வேதங்கள் சொல்லுது, ஒரு நல்ல நாட்டிய நிகழ்ச்சியை பண்ணுவது டான்சருக்காக இருக்கட்டும் பார்ப்பவர்களுக்கும் 100 யாகங்கள் செய்த பலன் வருமா. ஸோ நம்ம எல்லாருமே ஒரு 100 யாகங்களை பார்த்த பலன் இன்னைக்கு ஒரு நல்ல நாட்டிய நிகழ்ச்சியை பார்த்து. ஸோ ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. நம்முடைய கலைகள் வந்து அடுத்த தலைமுறை கிட்ட ரொம்ப சிறப்பாக கொண்டு செல்கிற இந்த மாதிரி குருமார்கள் கிட்ட வளர்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள். பரத கஷேத்ராலேன்னு இன்னும் பல அற்புத மாணவ மணிகள் வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில மிக both of you ரொம்ப துளி கூட கர்வமே இல்லாமல் சிம்பிளாக உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். All the credits to you, both of you. I bow to you for your human.
மனுஷங்க உட்கார்ந்துருக்காங்க இங்கே. எல்லாருமே வந்து அழகாக பேசக்கூடியவர்கள். ஸோ அவங்க முன்னாடி வந்து நான் வந்து ரொம்ப பேச விரும்புகிறேன். நான் ஒரு சின்ன விஷயம் வந்து ராதிகா மேம் வந்து ரொம்ப எங்கே இருந்ததுலேருந்து எங்களுக்கு தெரியும். எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் நிறைய நிகழ்ச்சிகள் எங்களுக்காக வந்திருக்காங்க. ரொம்ப அருமையாக பேசக்கூடியவர்கள் மட்டுமில்லை, அருமையாக ஆடக்கூடியவர்கள். ஒரு பெரிய குரு, அவங்களுடைய ஸ்டூடெண்ட், அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அதே போல் அவங்க வந்து இந்த film songs, classical film songs எடுத்து பரதநாட்டிய வடிவத்தில் ஒரு ப்ரோக்ராம் கொடுக்கறத நாங்கள் போய் பார்த்தோம், அசந்து போயிட்டோம். அருமையான ப்ரோக்ராம். நாங்கள் உண்மையிலேயே இவ்வளோ அழகான ஒரு கிளாசிக்கல் வடிவம் வந்து தமிழ் சினிமா பாடல்களுக்கு கொடுத்ததை நாங்கள் உண்மையிலேயே பார்க்கவே இல்லை. அருமையான ஒரு கலைஞர். அவங்க வரணும் இந்த நிகழ்ச்சிக்கு. கண்டிப்பாக வந்து இந்த குழந்தைகளை வாழ்த்தி பேசணும்னு ஆசைப்பட்டோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அவங்களுடைய நாலேஜ், இந்த டான்ஸில் இந்த நாலேஜ், அவங்க பேசின விதம் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பெரிய கலைஞர் அவர்களை வந்து எங்கள் குழந்தைகளை வந்து வாழ்த்தினதுக்கு ரொம்ப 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 நன்றி. எங்கள் பெற்றோர் சார்பாகவும் எங்கள் பரதக்ஷேத்திரா சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் எங்களுடைய கலைஞர்கள், அருமையான கலைஞர்கள் திரு பினு, திரு தனஞ்சயன் அவர்கள், திரு வீரமணி அவர்கள், திரு ரமேஷ் அவர்கள், திரு கோட்டீஸ்வரன் அவர்களாகட்டும், திரு பாபு ஆறுமுகம் மற்றும் திரு விஜயன், எங்களுக்கு இந்த அருமையான வசதிகளை செய்து கொடுத்த ராணி சீதை ஹால் மற்றும் பெற்றோர்கள், எங்கள் தமிழிசை அம்மாவை வந்து எங்களுக்கு சீஃப் கெஸ்டாக கொண்டு வந்த ஜெய்கணேஷ்ஜி அவர்களுக்கும். ஏன்னா அவங்க தாத்தா அப்படின்னு தான் எனக்கு தெரியும். நானே அவங்ககிட்ட கேட்டேன், உங்க தாத்தா எங்க, தாத்தா தாத்தான்னு சொல்லி எங்க ஏதோ பக்கத்தில் நிற்கிறார் அவர் தான். சாரி, எனக்கு தெரியாது, ஏன்னா நான் பார்த்தது கிடையாது. அவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மேம் இங்கே வந்து இவ்வளோ அழகாக பேசினாங்க, அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். இந்த நிகழ்ச்சி டான்ஸுங்கிறது வந்து இப்போ வந்து அவங்க வந்து கால் எடுத்து வச்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அவ்வளோதான். இது அவங்க வந்து திருப்பி திருப்பி நிறைய வந்து அதில் வந்து நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. இது போகட்டும், எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு அனுப்புகிறோம், இது அது இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இதாக நிறைய விஷயங்கள் வந்து பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக செய்யாதீங்க. ஒரு அருமையான ஒரு கலை, அதை கற்றுக் கொடுங்க. இந்த நல்ல வாய்ப்பை எங்களுக்கு அளித்தமைக்காக மற்றும் எங்களுடைய குழந்தைகள் இங்கே நிறைய பேர் ஹெல்ப் பண்ண வந்தவங்க சீனியர் ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் பெற்றோர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற அத்தனை கலைஞர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்களது பரதக்ஷேத்திர நாட்டிய பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு போங்க.
சிறந்த நடன கலைஞர், நடன ஆசிரியர், நடன இயக்குனர்.
எனக்கு யாரும் பயப்பட மாட்டாங்க, ஆனால் என் ஒய்ஃப்க்கு ரொம்ப பயப்படுவாங்க. பயந்து பயந்து நிறைய விஷயங்களை வச்சு அவளை வச்சு தான் பூச்சாண்டி காட்டியிருக்கோம். பூச்சாண்டி காட்டி நாங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தது மட்டும் பட் இவ்வளோ.